வணக்கம். சற்றுமுன் 18+3 21 மாத DA அகவலைப்படி நிலுவை பணம் சார்ந்து அரசு ஊழியர்களுக்கு குட் நியூஸ் வெளியாகி இருக்கிறது. இது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது அரசு ஊழியர்களுக்கு உயர்த்தி அறிவிக்கப்பட்ட இந்த அகவிலைப்படி காரணமாக அகவிலைப்படி நிலுவைத் தொகை எத்தனை மாதங்களுக்கு கிடைக்கும், இந்த நிலுவைத் தொகை பணம் எந்த மாதத்தில் அரசு ஊழியர்களுடைய வங்கி கணக்கில் கிடைக்கும் என்பது சார்ந்து விவரங்களை பார்க்கலாம். மத்திய அரசு ஊழியர்கள் அகவிலைப்படி உயர்வு எப்போது கிடைக்கும் என்று நீண்ட நாட்களாக காத்திருந்தனர். அகவிலைப்படி உயர்வு சார்ந்த அறிவிப்பினை மத்திய அரசு சென்ற வாரம் வெளியிட்டது. அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி உயர்வு சார்ந்து பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் இதற்கான முடிவு எடுக்கப்பட்டது. ஒரு ஆண்டின் தொடக்கத்தில் அகவிலைப்படி உயர்வு குறித்து முடிவுகள் எடுக்கப்படும் போதெல்லாம் அந்த அகவிலைப்படி உயர்வு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் என்பது குறிப்பிடத்தக்கது. உயர்த்தி அறிவிக்கப்பட்ட அகவிலைப்படி பணமானது உடனடியாக ஊழியர்களின் வங்கிக் கணக்கில் நிலுவைத் தொகையுடன் வரவு வைக்கப்படும். தற்போது மத்திய அரசு ஊழியர்களின் அகவிலைப்படி 53% உள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த முறை அகவிலைப்படி 2% உயர்வை ஏற்படுத்துவதற்கு மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் கொடுக்கப்பட்டுள்ளது. கடந்த 7 ஆண்டுகளில் இல்லாத மிக குறைந்த அளவில் அகவிலைப்படி உயர்வு அமைந்திருக்கிறது. அதிகரித்து வரக்கூடிய விலைவாசி உயர்வின் அடிப்படையில் இந்த அகவிலைப்படி உயர்வுக்கு அரசு அனுமதி கொடுத்திருக்கிறது. இது 2025 ஜனவரி மாதம் 1ஆம் தேதி முதல் முன் தேதியிட்டு வழங்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. இதற்காக மத்திய அரசு ஓர் ஆண்டுக்கு 6614.04 கோடி ரூபாய் கூடுதல் செலவினம் ஏற்படும். மத்திய அரசின் இந்த அகவிலைப்படி நடவடிக்கை மூலமாக நாடு முழுவதும் உள்ள 49.18 லட்சம் மத்திய அரசு ஊழியர்களுக்கும் 67.95 லட்சம் ஓய்வூதியர்கள் என்று சுமார் 1.15 கோடி மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் குடும்பங்கள் பயன்பெறுவார்கள். அகவிலைப்படி உயர்வு அறிவிப்பு தாமதமானதால் ஏப்ரல் மாத சம்பளத்தில் உயர்த்தப்பட்ட அகவிலைப்படி முந்தைய 3 மாதங்களுக்கு ஜனவரி முதல் மார்ச் 2025 நிலுவைத் தொகையுடன் சேர்ந்து கிடைக்கும் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளது.
இந்த நிலையில் கொரோனா காலகட்டத்தில் நிறுத்தி வைக்கப்பட்ட 18 மாத அகவிலைப்படி கொடுப்பது சார்ந்து இதுவரையில் அதிகாரபூர்வ அறிவிப்புகள் வெளியாகவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதன் காரணமாக மத்திய அரசு ஊழியர்களுக்கு 2025 ஜனவரி மாதம், பிப்ரவரி மாதம் மற்றும் மார்ச் மாதம் ஆகிய இந்த 3 மாதங்களுக்கான அகவிலைப்படி DA நிலுவைத் தொகை என்பது 2025 ஏப்ரல் மாத சம்பளத்துடன் வழங்கப்படும் என்று தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இதன் காரணமாக தற்போது 18 மாத அகவிலைப்படி வந்து அரசு ஊழியர்களுக்கு கிடைப்பது சார்ந்து எந்தவிதமான அதிகாரபூர்வ தகவல் வெளியாகவில்லை. இருப்பினும் தற்போது உயர்த்தி அறிவிக்கப்பட்டுள்ள அகவிலைப்படி காரணமாக 3 மாதத்திற்கான அகவிலைப்படி DA நிலுவைத் தொகை வந்து அரசு ஊழியர்களுடைய வங்கி கணக்கில் ஏப்ரல் மாத சம்பளத்துடன் கிடைக்கும் என்று தகவல் வெளியாகியிருக்கிறது. மத்திய அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி மற்றும் ஓய்வூதியர்களுக்கான அகவிலை நிவாரணம் வந்து 2% மத்திய அரசு உயர்த்தி இருப்பதன் காரணமாக மாதத்திற்கு 18,000 ரூபாய் அடிப்படை சம்பளம் பெறக்கூடிய தொடக்க நிலை மத்திய அரசு ஊழியர்களுடைய சம்பளம் ஜனவரி 1, 2025 முதல் மாதத்திற்கு 360 ரூபாய் உயர்வு கிடைக்கும். ஒருவரின் அடிப்படை சம்பளம் மாதத்திற்கு 18,000 இருந்தால் அவர் இப்போது 9,540 ரூபாய் அகவிலைப்படியே பெறுவார். இது அடிப்படை சம்பளத்தில் 53%. 2% அகவிலைப்படி உயர்வுக்கு பின்பு ஊழியருக்கு ஒரு மாதத்திற்கு 9,900 ரூபாய் கிடைக்கும். அதாவது வழக்கமாக வாங்கும் சம்பளத்தை விட கூடுதலாக 360 ரூபாய் கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த கூடுதல் சம்பளம் இந்த 360 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா 3 மாதங்களுக்கு நிலுவைத் தொகையுடன் ஏப்ரல் மாதத்தில் கிடைக்கும். இந்த அகவிலைப்படி நிலுவைத் தொகை கணக்கீடு என்பது அரசு ஊழியர்களுடைய சம்பளத்தை பொறுத்து மாறுபடும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.